என் பிள்ளையே, இத்துணை காலமாக நீ நேரம் சரியில்லை என்று சொல்லி சொல்லித்தானே உன் வாழ்க்கை நம்பிக்கையை இழந்து கொண்டிருந்தாய். இனி உன் வாழ்க்கை நம்பிக்கையை இழக்கும்படியான செயல்கள் இனி நடக்கப் போவதே கிடையாது. நீ சரியில்லை என்பதுதான் உண்மை. என்ன இப்படி இந்த தாய் சற்றென்று சொல்லிவிட்டாளே என்று என் மீது நீ வருத்தம் கொள்ளாதே. நான் உன்னிடம் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். உனக்கு வெற்றி வேண்டும் என்பதற்காகத்தானே இத்துணை காலம் உழைத்திருக்கின்றாய். ஆனால் அந்த வெற்றிக்காக நீ என்ன செய்திருக்கின்றாய் என்பதுதானே உண்மை. என் பிள்ளையே, நான் சொல்வதும் ஒன்றே உண்மைதான். என்ன தெரியுமா? நீ உன் செயல்களில் மட்டும் கவனத்தை செலுத்து. உன் விடாமுயற்சியை மட்டும் நீ செலுத்தி கொண்டே இரு. நிச்சயம் உனக்கான தருணத்தை நான் தருவேன் என்று நினைத்து கொண்டு இருக்கும் போது நீ எதற்காக அழுது கொண்டு இருக்க வேண்டும்? யாரோ ஒருவரின் வருகைக்காக காத்திருந்து காத்திருந்து இத்தனை காலமாக உன் வாழ்க்கையை நீ வீணடித்து கொண்டிருந்தாய். நான் என்ன சொன்னேன்? அவரின் வருகை உன்னை மகிழ்ச்சியில் இங்கு ஆள்படுத்தத்தான் போகிறது. அவர் உனக்கானவர்தான், உன் வாழ்க்கை துணையானவர்தான். அதில் சந்தோஷப்படத்தான் வேண்டும். நான் அதற்கு ஒன்றும் கருத்து தெரிவிக்கவில்லை. ஆனாலும் நீ அதையே எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால், உன் கவனத்தை நீ அங்கே சென்று கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் நீ எப்படி அடுத்ததை செயலை செய்ய முடியும் என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, யாரோ சொல்லுக்காக, யாரோ சொன்ன வார்த்தைக்காக நீ உன் வாழ்க்கையை வீணெடுத்து கொண்டிருக்காதே. வரும்பொழுது நிச்சயம் உனக்கானவர், உன் வாழ்க்கை துணையானவர் உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறார். அதில் என்றுமே மாற்று கருத்து இல்லைதான். நான் சொல்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். யார் என்ன சொன்னாலும் சரி, உனக்கான நிதர்சனத்திலிருந்தும் உனக்கான வாழ்க்கையிலிருந்தும் நீ எக்காரணம் கொண்டும் விலகி விடாதே. என் பிள்ளையே, உனக்கு எது சரியென்று படுகிறதோ அதை தைரியமாக செய். உன் வாழ்க்கையில் துணிச்சலோடு செயல்படு. உன் துணிச்சலான காரியம்தானே உன்னை யாரென்று நிரூபித்து கொண்டே இருக்கும். உனக்கான வெற்றியை தந்து கொண்டே இருக்கும். இனி உன் வாழ்க்கையின் தேடலை உனக்காக நான் தர காத்திருக்கும் போது நீ எதை நினைத்து அழுது கொண்டு இருந்தாயோ, எதை உனக்கானது என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ, அதை நான் தர காத்திருக்கும் போது அவரின் வருகை உன்னை மகிழ்ச்சியில் ஆள்படுத்தத்தான் போகிறது. அவரின் வருகையால் நீ துள்ளி குதிக்கத்தான் போகிறாய். என் பிள்ளையே, என் பிள்ளையின் உள்ளத்தை புரிந்து கொண்டு, என் தங்க பிள்ளையின் நல்வுள்ளத்தை புரிந்து கொண்டு, உன் அன்பை புரிந்து கொண்டு இப்பொழுது உன்னை தேடி வந்து விட்டார். அவர் செய்த செயலும் நீ செய்த செயலும் இருவேறாக இருக்கும்போதுதானே அங்கு அந்த வாக்குவாதம் ஏற்பட்டு கொண்டிருந்தது. இதோ அந்த வாக்குவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து யார் சரியாக செய்தாலும் யார் தவறாக செய்தாலும் அதையெல்லாம் விட்டு விட்டு இப்பொழுது ஒற்றுமையின் வழியிலே உன்னுடைய பயணம் இங்கு செல்லத்தான் போகிறது.
அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, முக்காலத்திலும் உனக்கு துணையாக இந்த தாய் வராகியை இருந்து கொண்டு இருக்கும்போது நீ கடந்து வந்த காலத்தை பற்றியும் கடந்து வந்த நினைவுகளை பற்றியும் நீ ஏன் இங்கு வருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? கசப்பான அனுபவங்கள் இருந்தால் அதை தூக்கி தூர எறிந்துவிட்டு உன்னை மகிழ்ச்சியில் ஆள்படுத்தும் எண்ணத்தை மட்டுமே நீ உறுதியாக்க வைத்துக்கொள். எதுவுமே நிரந்தரமல்ல. உன் எதிர்காலத்தை நான் இங்கு என் அச்சாணி கொண்டு, என் கையில் இருக்கும் அச்சாணி கொண்டு எழுதியிருக்கும் போது உன் எதிர்காலம் நல்ல காலமாகத்தான் மாறப்போகிறது. அதை நீ உற்சாகத்தோடு வரவேற்க தயாராகத்தான் போகிறாய். நீ மகிழ்ச்சியின் காலத்திற்கு அடியெடுத்து வைத்து விட்டாய். இனி சற்றும் நீ யோசிக்காதே. உனக்கான நல்லதை செய்வதற்கும் உனக்கான நல்ல விஷயத்தை சொல்வதற்கும் இந்த தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கும்போது தப்பே செய்யாமலும் உன்னை யாரோ குறை சொல்கிறார்கள், குற்றம் சொல்கிறார்கள் என்று மற்றவர்களை மட்டுமே நினைத்து கொண்டு இருக்காதே. குற்றையும் குறைகளையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்திற்கு எட்டும் போது உன் வைராக்கியம் தான் இங்கு ஜெயிக்கப் போகிறது. எல்லாவற்றையும் கடந்து வந்து நீ உனக்கான உண்மையை உணரும் காலம் வந்து விட்டது. நீ தனிமையில் இருக்கும்போது தானே உன்னை யாரென்று நிரூபிக்க முடியும். அப்படி இருக்கும்போது தானே உன் வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கை பிறக்கும் தருணமும் வந்து சேரும். என் தங்கமே, வாழ்க்கையின் உயரத்தை அடைவதற்கு தடைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். எத்துணை தடைகள் வந்தாலும் அத்துணை தடைகளிலும் தகர்த்தெறிய என் பிள்ளைகளுக்கான நல்லதை செய்ய நான் இந்த தாய் வராகி வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியுமே இங்கு யோசிக்கவே வேண்டாம். தலை நிமிர்ந்து வாழ்வதற்கான நல்லதொரு தருணத்தை உனக்கு ஏற்படுத்தி தரத்தான் வந்திருக்கின்றேன். எந்த ஒன்றிற்காக என் பிள்ளைகள் இங்கு காத்து கொண்டு இருந்தார்களோ அந்த ஒன்றை உனக்கானதாக தர காத்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு அழுது கொண்டு இருக்க வேண்டாம். இழந்த இடத்தை நினைத்தும், இழந்த விஷயத்தை நினைத்தும், இழந்த நபரை நினைத்தும், இந்த உறவுகளை நினைத்தும், இழந்த சொந்தங்களை நினைத்தும் நீ ஏன் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கின்றாய்? கண்ணீர் வடித்து மூலையில் முடங்கிக் கொண்டும் இங்கு ஒன்றுமே ஆகப் போவதில்லை. எல்லாவற்றையும் தாண்டி வருவதுதானே வாழ்க்கை. யார் உன் கூட இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த தாய் ஒருவள் தானே உண்மையாக இருக்கின்றாள். இந்த தாயின் பாசம் மட்டும்தானே நிலையானதாக இருக்கின்றது. இந்த தாய் ஒருவள் மட்டும்தானே நிலையானதாக இருந்து கொண்டு உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரச் செய்வதற்கு உனக்கு உறுதுணையாக இருந்து கொண்டு இருக்கின்றாள். அதன் பிறகும் எதற்காக என் பிள்ளையை நீ சுற்றும் யோசிக்கின்றாய்? உன் மன நிம்மதியினை கெடுக்கும்படியான செயல்கள் நடந்து கொண்டால் அதை நீ சற்றே உன் வாழ்க்கையிலிருந்து நகர்த்தி கொண்டே இரு. உனக்கான வெற்றியை தரத்தான் இந்த தாய் நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். எது உன் வாழ்க்கைக்குள் வந்து சேர வேண்டுமோ, எது உனக்கானதாக வந்து சேர வேண்டுமோ அதை நான் நிரந்தரமாக்கவும் நிலையானதாக மாற்றவும் வந்திருக்கும் போது நீ நினைக்கின்ற வாழ்க்கையை நீ நினைக்கின்ற மாதிரி தான் இங்கு செயல்படுத்தப் போகிறாய். உனக்கு ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நான் உன் கூடவே இருந்து பயணித்து கொண்டு இருக்கும்போது யாருமில்லை யாருமில்லை என்று நீ யோசித்து கொண்டு இருக்காதே. யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரி, நான் உனக்கான தருணத்தையும் உனக்கான நல்ல நேரத்தையும் இங்கு ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, எது உனக்கானதாக இருக்குமோ, எது உனக்கான காலத்தை உருவாக்க வேண்டுமோ அதை நான் உனக்கு மகிழ்ச்சியாக தர காத்திருக்கும் போது எதை உன்னிடத்தில் வந்து சேர்க்க வேண்டுமோ அதை தருவதற்குத்தான் இப்பொழுது இந்த தாயானவள் நான் வந்து இருக்கின்றேன். வாழ்க்கை என் ஒரு முறைதான், அதை வாழ்வதற்கான விஷயத்தை மட்டுமே கையில் எடுத்துக்கொள். எந்த ஒரு விஷயமானாலும் சரி, இனி சற்றும் காலதாமதமாக போவதே இல்லை. உன் வாழ்க்கைக்கான தேடலை என்னிடத்தில் இருந்து ஆரம்பித்துக்கொள். நிச்சயம் வெற்றி பக்கம்தான் உன்னை அழைத்துச் செல்லப் போகிறேன். எதை நினைத்தாயோ அதை நீ இப்பொழுது பிரதானமாக கொண்டு செயல்பட்டு கொண்டே இரு. உன் வைராக்கியத்தை செயல்படுத்தி கொண்டே இரு. நான் உனக்கான வாழ்க்கையை முழுவதுமாக வந்துவிட்டேன். நீ உன் வாழ்க்கையை என்னிடத்தில் முழுவதுமாக ஒப்படைத்து விட்டாய். இனி எதை நினைத்தும் நீ வருந்த வேண்டிய அவசியமே இல்லை. எதை நான் உனக்கு தர வேண்டும் என்று நினைத்தேனோ அதை உனக்கானதாக தருவதற்கு இந்த வாழ்க்கையை அர்ப்பணிப்போடு நான் ஏற்றுக்கொள்ளும் தருணம் வந்து இருக்கும்போது நீ நினைக்கின்ற வாழ்க்கை உன்னை தேடித்தான் வந்து கொண்டு இருக்கின்றது. என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்திலும் உனக்கு சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் தர காத்திருக்கும் போது நீ நினைக்கின்றது நினைக்கின்ற மாதிரி தான் நடக்கும். எவ்வளவு பெரிய சிக்கல்களை எல்லாம் என் பிள்ளைகள் கடந்து வந்து விட்டார்கள். அந்த சிக்கல்களை தாண்டி இப்பொழுது நீ ஜெயிக்கின்ற இறுதி கட்டத்தையும் எட்டிவிட்டாய். இனி யார் சொல்லி என்ன நடக்கப் போகிறது? ஏற்கனவே இந்த தாய் உன் விதியை தீர்மானித்தபடிதானே நடந்து கொண்டு இருக்கின்றது. இனியும் உன் மனம் கலங்க வேண்டிய அவசியமில்லை. உனக்கான வெற்றியின் பயணத்தை தொடங்கி வைத்து விட்டேன். இனி நீ நினைக்கின்ற வாழ்க்கை தான் வந்து சேரப்போகிறது. நல்லதுதான் இனி உனக்கு நடக்கும் என் தங்க பிள்ளையே. உனக்கான சந்தோஷத்தை நான் அள்ளித்தரத்தான் காத்திருக்கின்றேன். ஓம் வராகி தாயே போற்றி.